கணவனின் அவசரத்தால் நடுவீதியில் பலியான மனைவி, துயரில் கதறும் குடும்பம். மட்டக்களப்பில் வழிப்பறி கொள்ளையால் உயிரிழந்த மூதாட்டி. வடக்கில் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் தென்னிலங்கையில் சர்ச்சையை கிளப்பும் விசாரணை. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாகும் கனவில் பிரபல அரசியல்வாதி. குடும்பஸ்தரின் உயிரை பறித்து தூரியன். இன்று கொழும்பு மருதானையிலிருந்து நாவலப்பிட்டி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அதே திசையில் பயணித்த லொரியை முந்திச் செல்ல முயன்ற போது ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற கணவர் படுகாயமடைந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் கொழும்பு மருதானையைச் சேர்ந்த 44 வயதுடைய 2 குழந்தைகளின் தாயார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்து இன்று அதிகாலை நிகழ்ந்ததாகவும் மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என்றும் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் டிக்கோய ஆதார வைத்தியசாலையின் சட்ட மருத்துவ பரிசோதகரிடம் பிரேத பரிசோதனைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கினிகத்தேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகரில் வீட்டின் முன்வீதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண்ணின் தங்க சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த மூதாட்டி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு நகர் நல்லையா வீதியைச் சேர்ந்த 81 வயதுடைய மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 24ஆம் திகதி காலை 6:30 மணிக்கு இந்த வயோதிப பெண் தனது வீட்டின் முன்னால் உள்ள வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இருவர் பெண்ணின் கழுத்திலிருந்த சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து வீதியில் வீழ்ந்தவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதன வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பு நீதவான் மட்டு போதன வைத்தியசாலைக்கு சென்று சடலத்தை பார்வையிட்டமையுடன் பிரேத பரிசோதனைக்கும் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இந்த கொள்ளையர்களை வலைவிரித்து தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றது என சந்தேகம் நிலவுவதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளார். அண்மையில் வவனியாவில் மீட்கப்பட்ட 86 கைக்குண்டுகள், 321 T56 வகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் 5600 கிராம் வெடிமருந்துகளுடன் கைது செய்யப்பட்ட நபர் உட்பட வவனியா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படும் 3 சந்தேக நபர்களையும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வவனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த காரியம்பெரும ரமேஷ், அந்தோணி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய 3 சந்தேக நபர்களையும் இவ்வாறு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து சந்தேக நபர்கள் வவனியா பிரதேச புலனாய்வு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். தென்னிலங்கையில் குற்ற செயல்கள் மேற்கொள்ள வவனியா பகுதியிலிருந்து T56 ரக துப்பாக்கியுடன் வந்த ஒருவர் கடந்த 21ஆம் தேதி கிரிபத்கொட பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கிகள் தெற்கில் செய்யப்பட்ட குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா? தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதாக சந்தேகம் இருப்பதால் இது தொடர்பாக 3 சந்தேக நபர்களிடம் நீண்ட நேரம் விசாரிக்க வேண்டும் என்று விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு அத்தகைய ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதா என்பது குறித்து நடாத்தப்படும் விசாரணைகளுக்காக 3 சந்தேக நபர்களின் வங்கி பதிவுகளை பெற உத்தரவு பிறப்பிக்குமாறு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்ட நீதிபதி 3 சந்தேக நபர்களையும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அவர்களின் வங்கிக் கணக்கு பதிவுகளை அளிக்கவும் புலனாய்வு பிரிவுக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி பதவிக்கு தகுதியானவர் தான் எனவும் சரியான வாய்ப்பு கிடைத்தால் எதிர்கால ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் அனுபவம் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் மற்றும் ஆளுநராக பணியாற்ற தேவையான திறன்கள் மற்றும் அனுபவம் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தனது தகுதிக்கு மற்றொரு காரணியாக எந்த மோசடி நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் உரையாற்றிய நவீன் திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாகும் கனவுகள் பலருக்கும் உள்ளன. கனவை எவ்வாறு நனவாக்குவது என்பது வேறு கதை. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு அனுரகுமாரவுக்கு அத்தகைய கனவு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அனுரகுமார ஜனாதிபதியாக வருவார் என்று நாங்கள் யாரும் நினைத்ததில்லை. எனினும் எனது தகுதிகளின் அடிப்படையில் இன்று மக்களுக்கு சேவை செய்வதை விட சிறப்பாக சேவை செய்ய முடியும். அரசாங்கத்திற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட திட்டம் மட்டுமே உள்ளது. அரசாங்கம் குறிப்பாக மோசடி, ஊழல் மற்றும் திருட்டுக்கு எதிராக செயல்படுகிறது. ஆனால் மக்களின் அன்றாட பிரச்சினைகள், குறிப்பாக வாழ்க்கை பிரச்சினை, பொருட்களின் விலை உயர்வு, வேலை பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று நான் எப்போதும் கூறுவேன். இது ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்ளும். ஏனெனில் ஒரு பொருளாதார திட்டமில்லாமல் ஒரு நாட்டை முழக்கங்களால் மட்டும் வழிநடத்த முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எகலியகொட பரகடுவ பகுதியில் நபரொருவரின் தொண்டையில் தூரியன் விதை சிக்கி உயிரிழந்துள்ளதாக ரத்னபுரி போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்னபுரி போதன வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த 86 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான ஆரியதாச வீரசிங்க என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ரத்னபுரி போதன வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி கரீந்திர லக்மினு தென்னகோன் என்பவரால் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாட்சியம் அளித்த உயிரிழந்தவரின் மனைவி தனது கணவரின் தொண்டையில் சிரமம் ஏற்பட்டதாகவும் என்ன நடந்தது என்று கேட்டபோது ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர் ரத்னபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் மனைவி தெரிவித்துள்ளார். எனினும் பிரேத பரிசோதனையில் தூரியன் விதை தொண்டையில் சிக்கியதால் மரணம் ஏற்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கசலக போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி தவறாக கைது செய்ததன் ஊடாக பெண்ணொருவரின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி முன்னாள் பொறுப்பதிகாரி தனது தனிப்பட்ட நிதி மூலம் குறித்த பெண்ணுக்கு ரூபா 30,000 இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கப்பலின் சுக்கானம் பொறிக்கப்பட்ட ஆடையை அணிந்திருந்த குறித்த பெண் தர்ம சக்கரம் பொறிக்கப்பட்ட ஆடையை அணிந்திருந்ததாக கூறி கைது செய்யப்பட்டார். கொலங்கொடையைச் சேர்ந்த 47 வயதான அப்துல் ரஹீம் மசாஹினா என்ற பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். மசாஹினாவின் உடையில் உள்ள சின்னம் எந்த மதத்துடனும் தொடர்பில்லாத போதிலும் அவர் 2019ஆம் ஆண்டு மே 18ஆம் திகதி முதல் ஜூன் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். எனினும் மத உணர்வுகளை அவமதிக்கும் அல்லது தூண்டும் நோக்கம் தனக்கு இல்லை என்று குறித்த பெண் தமது தரப்பு நியாயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தாம் தவறாக கைது செய்யப்பட்டமை தொடர்பில் நீதியை பெற்றுத்தருமாறு குறித்த பெண்ணினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
அதன்படி நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகியோரின் ஒப்புதலுடன் நீதியரசர் யசந்த கோதாகொட வழங்கிய தீர்ப்பினூடாக அவரது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.